போற்றி பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி
ஆழிமிசை கழுமிதப்பில் அணைந்த பிரான்
அடி போற்றி வாழி திருநாவலூர்
வந்துண்ட
பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊர திருத்தாள் போற்றி.
பிடியதன்
ஒரு உமை கொட இது கரியது வழிகொடு தனது அடி வழிபடும் அவரிட கடி கணபதி அருளினன் மிக கொடை கணபதி வரம் அருளினன் மிக கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரைகையே.
கடி நங்கடம்
கடம்பனை பெற்றவள் பங்கிரன்.
தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டம் கொரடச்சேரி அருகில் சுமார் முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்து தவம் செய்த சித்தர் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி வேற, திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி வேற, இந்த தட்சிணாமூர்த்தி வேற. இந்த காணொலி வழங்கிய சென்னை அம்மா, போரூர் அம்மா திருமதி ஈஸ்வரி அவர்களுக்கு மிக்க நன்றி. சாமிகளுடைய திருநாமம் தக்ஷணா, தக்ஷணா மூர்த்தி. தட்சிணா தக்ஷணா ரெண்டுத்துக்கும் ஏறக்குறைய பொருள் ஒன்று தான். தென்கா தென் தென் தெற்கு சார்ந்த தென்முகமாக அப்படின்னு தான் பொருள். தக்ஷணா என்ற சொல் வந்து தமிழில் கொஞ்சம் எழுதும்போது தட்சிணா அப்படின்னு மருவி இருக்கலாம். தக்ஷண அப்படின்றது சமஸ்கிருதம், தட்சிணான்றது அந்த சமஸ்கிருத தமிழில் கொஞ்சம் அப்படி மருவி வந்து தான் இருக்கலாம். ரொம்ப அருமையான சித்தர் சமாதி. நிறைய சித்தருடைய திருவுருமேனிகள்லாம் அங்கே வச்சுருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லோரும் போய் பாருங்கள். காணொலி எங்கள் அம்மா அவர்களுக்கு நன்றி நன்றி. குரு பூஜைக்கு முன்னதான காணொலி இது. ரொம்ப பரந்த இடமா தெரியுது, ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்குது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சின்ன வீடியோ போட்டோ ரெண்டு போட்டோ
எல்லாம் உட்காரு, உட்காந்து வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, உட்காரு. உட்காரவங்க உட்காரலாம். உட்காந்து சப்பரம் போட்டு உட்காருங்க. சங்கல்பம் வந்து சப்பரம் சப்பரம் போட்டு தான் உட்காரணும்.
மூணு பேர் மூணு பேர் தான் சொன்னாங்க.
மண்ணில் உட்கார ஒன்றாவாது. உட்காரு, அப்படிதான் மண்ணு தானே, உட்காரு, ஒன்றாவது மணல் தானே. உட்காரு, உட்காருங்க, உட்காரு. இடது கையில வச்சுக்கோ, வலது கையை மூடு.
தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டம் கொரடச்சேரி இங்கு அமைந்துள்ளது சித்தர் தட்சிணாமூர்த்தி சாமிகள் ஜீவசமாதி. சுமார் முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதானது. இந்த இடம் வேறு, திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சாமி இடம் வேறு. ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரே பெயரில் நிறைய சித்தர்கள் இருப்பாங்க, இருந்திருக்காங்க, ஒரு பகுதியிலையும் இருந்திருக்காங்க. தட்சிணாமூர்த்தி சாமின்ற பெயரில் நிறைய இருக்காங்க. கொஞ்சம் கவனித்து சென்று வருக. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. தட்சிணாமூர்த்தி என்ற பெயரில் சித்தர்கள் நிறைய இருக்காங்க. அதில் வந்து பிரபலமானது, முக்கியமானது என்னென்னா, நம்ம சென்னையில் வண்ணாரப்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து தங்கசாலை, மின்ட்டு, வண்ணாரப்பேட்டை எல்லாம் ஒரே இடம்தான். இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி சாமிகளுக்கும் திருவாரூர் இருக்க மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சாமிகளுக்கும் தொடர்புபடுத்தி நிறைய பேர் சொல்லுவாங்க ரெண்டும் ஒன்றுன்னு. ஆனால் இவருடைய காலகட்டம் வேறு, அவருடைய காலகட்டம் வேறு. வரலாறு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அதனுடைய வித்தியாசங்கள் தெரியும். இவருடைய குரு பூஜை, சென்னையில் இருக்கவங்களுடைய குரு பூஜை மே மாதம் ஆங்கில தேதி சித்திரை மாதத்து நெருக்கத்தில் வரும். இவருக்கு வந்து இப்போ இந்த ஆவணி மாதத்தில் திருவாரூர் மடப்புரம் சுவாமிகளுக்கு குரு பூஜை நடைபெறும். இதை நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. அதனால் இந்த காணொலி. இது இல்லாமல் தமிழகத்தின் பல பகுதிகளில் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்ன்ற பேரில் ஒரே பேரில் நிறைய வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு பேர் இருந்திருக்காங்க. இது இல்லாமல் புதிதாக அதே திருவாரூர் பக்கத்தில் தக்ஷணா சுவாமின்னு ஒரு சித்தருடைய ஜீவசமாதி, அது கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில், இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் அதை வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அதை வந்து வழிபாடாக செஞ்சு அங்கே கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. இது குறித்த காணொளி தனியாக நாளைக்கு பதிவிடுறேன். அந்த காணொலியை வழங்கியவர் வந்து வந்தது வந்து இந்த தட்சிணாமூர்த்தி. முந்நூற்றம்பது ஆண்டுகள் முற்பட்ட காணொலியை வந்து திருமதி ஈஸ்வரி போரு அவர்கள் வழங்கியிருக்காங்க. நம்முடைய திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சாமி ஜீவசமாதி குரு பூஜையை வழங்கிய திரு பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு மிக்க நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர், இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி, Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four.
இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.